வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி கடையநல்லூர் கரெக்டாக கிருஷ்ணாபுரம் சூப்பரான லொக்கேஷன். தென்காசி மதுரை மெயின் ரோட்டு மேலே இருக்குது. இந்த கிருஷ்ணாபுரத்துலேயே RSK Nagar DTCP RERA approval plot புது லேஅவுட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. புக்கிங் ஸ்டார்ட் ஆகிட்டு சூப்பராக இருக்குது. மெயின் ரோட்டு மேலே மொத்தம் 15 ஏக்கரில் first phase, second phase, third ஃபேஸ்னு 3 face ready பண்ணுறாங்க. இது ஃபஸ்ட் ஃபேஸ். இதில் பார்த்தீங்கன்னா 1.5 சென்ட்டு, 2 சென்ட்டு, 2.5 சென்ட்டு, 3 சென்ட்டுன்னு சின்ன சின்ன ஃப்ளாட்டுகள் எல்லாமே பட்ஜெட்டுக்குள்ளே வர்றது மாதிரி லோன் போட்டு எடுக்கிற மாதிரி சூப்பரான ஃப்ளாட்டு எல்லாமே சின்ன சின்ன ஃப்ளாட்டு, நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. மெயின் ரோட்டிலிருந்து 33 அடி ரோடு, சைடு ரோடு பார்த்தீங்கன்னா 24 அடி ரோடு, தார் road. Already panchayat water connection. ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் ஒவ்வொரு லைன் கொடுத்தே வச்சுருக்காங்க. இப்படி இல்லாமல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக இருக்குது லேஅவுட்டு. தென்காசி மதுரை மெயின் ரோட்டு மேலே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் சரி, இல்லை உடனே வீடு கட்டினாலும் சரி, ஒரு நல்ல இடம், சூப்பரான பிளாட்டு. சுற்றி பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைஞ்ச இடத்துல இந்த லேஅவுட்டு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நேற்று தான் ஓப்பன் பண்ணாங்க, நம்மளே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நேற்றே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 92 ஃப்ளாட்டில் ஒரு 16 ஃப்ளாட்டு நேற்றே புக் ஆயிடுச்சு. உள்ளே போகிற 33 அடி ரோட்லேயும் ஃப்ளாட்டுகள் இருக்குது, பின்னாடியும் இருக்குது. இதில் பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா 1.5 சென்ட் 1.5 சென்ட் ஃப்ளாட்டாக மொத்தம் 20 ஃப்ளாட் இருக்குது. 2 சென்ட்டில் ஒரு 15 ஃப்ளாட் இருக்குது, 3 சென்ட்டில் ஒரு 15 ஃப்ளாட் இருக்குது. எல்லாமே சின்ன சின்ன ஃப்ளாட்டுகள். ஒரு 40 ரூபா பட்ஜெட்டில் வீடு தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஃப்ளாட்டை வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க ஆர்எஸ்கேல. ரெண்டாவது லோனும் அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. நாங்களே அரேஞ்ச் பண்ணனாலும் பண்ணி தரோம். லோன் போட்டு ஃப்ளாட் எடுக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம். 1.5 1.5 சென்ட் தான். 1.5 சென்ட் ஃப்ளாட்லாம் சீக்கிரத்தில் கிடைக்காது. இது கிருஷ்ணாபுரத்தில் ஃபஸ்ட் பேஸு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேஸ் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்குது. முன்னாடி நீங்கள் கமர்ஷியலாக வேணாலும் கமர்ஷியலாக எடுத்துக்கலாம். நல்ல லொக்கேஷனில் சூப்பரான இடம். மெயின் ரோட்டுக்கு மேலே, மதுரை மெயின் ரோட்டுக்கு மேலே இருக்குது லேஅவுட்டு, கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டு. இது கரெக்டாக கடையநல்லூர் பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்ரு. கடையநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்ரு. காமனாக ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பரான லேஅவுட்டு, மெயின் ரோட்டு மேலே இருக்குது. ஆர்எஸ்கே நகர் தென்காசிக்குள்ளே நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தெளிவாக நீட்டாக டிடிசிபி ரேரா அப்ரூவலோட நல்ல ஃப்ளாட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது இவங்களோட ரெண்டாவது லேஅவுட்டு. கேட்டட் கம்யூனிட்டி முன்னாடியே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆர்ச்சி எல்லாம் வந்துடும், செக்யூரிட்டி வந்துடும், சோலார் லைட் வந்துடும், ப்ளஸ்ஸு ட்ரைனேஜ் வந்துடும். இப்படி எல்லா வசதியோட சூப்பராக ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. என்ட்ரன்ஸில் ரைட் சைடில் நீங்கள் கமர்ஷியல் தேவைன்னா கூட கமர்ஷியலாக ஃப்ளாட் எடுத்துக்கலாம். இது 33 அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு.
கடையனூர் பக்கத்தில் இன்றைக்கி DTCP approval layout கிடையாது. DTCP approval ஃப்ளாட்டுகளும் கிடையாது. நீங்கள் எங்கேருந்து எடுத்துக்கோங்க, புளியங்குடி வரைக்கும் கிடையாது. தென்காசி அடுத்து குத்துக்கல் வலசை, குத்துக்கல் வலசை விட்டிங்கன்னா புளியங்குடியில் தான் DTCP approval layout இருக்குது. இதுக்கு இடையில லேஅவுட் கிடையாது. நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க. இதில் லோன் போட்டு எடுக்கிற மாதிரி சூப்பரான லேஅவுட் இது. நல்ல லேஅவுட்டு. சின்ன சின்ன ஃப்ளாட்டுகள் அப்படிங்கிறனால டக்கு டக்குன்னு சேல் ஆயிரும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் எடுத்து போடலாம். இல்லை சின்ன பட்ஜெட்டில் ஒரு 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா பட்ஜெட்டில் வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கு நல்ல லேஅவுட்டு. கடையநல்லூர் பக்கத்தில் கிட்டத்தட்ட வந்து சின்ன சின்ன ஃப்ளாட்டுகளே இல்லை, அப்ரூவல் ஃப்ளாட்டுகள் இல்லை, லோன் போட்டு எடுக்கிற மாதிரி ஃப்ளாட்டுகள் இல்லை. நேற்றே பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌட் இருந்தது இந்த ஏரியாவில். நிறைய ஃப்ளாட் புக் ஆயிடுச்சு. இந்த ஃபஸ்ட் ரோடு பார்த்தீங்கன்னா 33 அடி ரோடு. இந்த 33 அடி ரோட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 சென்ட்லேருந்து ஸ்டார்டிங் 3, 3.5, 4, 4.5 அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு செகண்ட் ரோடு, தேர்ட் ரோட்டில் 2 சென்ட்டு, 2.5 சென்ட்டு, 1.5 சென்ட்டு இப்படி அடுத்தடுத்த ஸ்ட்ரீட்டில் உங்களுக்கு சின்ன சின்ன ஃப்ளாட்டுகள்லாம் இருக்குது. இந்த ஒரு ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா 3 சென்ட்லேருந்து தான் ஸ்டார்டிங்கு. நல்லா கிராண்டாக பண்ணியிருந்தாங்க நேற்று ஓப்பனிங். இது எல்லாமே 3 சென்ட் ஃப்ளாட்டுகள் தான். அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 45 இருக்குது ஒவ்வொரு ஃப்ளாட்டுகளும். நல்லா சதுரமாக சமுக்கமாக இருக்கும் ஃப்ளாட்டு. 30க்கு 45 சின்ன ஃப்ளாட்டு. 3 சென்ட்டுக்கு 30 அடி ஃப்ரண்டேஜெல்லாம் சீக்கிரத்தில் கிடைக்காது. நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ளாட்லேயும் உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் கொடுத்தே வச்சுருக்கிறாங்க. அதுதான் பெரிய ப்ளஸ்ஸு. DTCP அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டர் வந்துடும். ஆல்ரெடி உங்கள் லேஅவுட்டில் அவங்களே டேங்கெல்லாம் ரெடி பண்ணி பஞ்சாயத்து வாட்டரும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் லேஅவுட்டில். இதில் செகண்டில் இன்னொரு 10 நாளில் டேங்க் ரெடி பண்ணிடுவாங்க. உங்களுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனி கனெக்ஷன் வந்துடும். ப்ளஸ்ஸு முன்னாடி குளம் இருக்குது. நிலத்தடி நீர்மட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 அடி, 60 அடி, 70 அடியிலே நிலத்தடி நீர்மட்டம் இருக்கும். நல்லா இருக்கும் தண்ணி. இது செகண்ட் ஸ்ட்ரீட். ஃபஸ்ட் ஸ்ட்ரீட்டில் நம்ம பார்த்தோம். இது செகண்ட் ஸ்ட்ரீட், ரெண்டாவது தெரு. இதில் உங்களுக்கு 2 சென்ட்டு, 2.5 சென்ட்டு, 2.75 சென்ட் இந்த மாதிரி இருக்குது ஃப்ளாட்டு. எல்லா ஃப்ளாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% வடக்கும் தெற்கும் பார்த்த ஃப்ளாட்டுகள் எல்லாமே. அதான் பெரிய ப்ளஸ்ஸு. ரெண்டாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கார்னர் ஃப்ளாட் எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 15 கார்னர் ஃப்ளாட் இருக்குது. கார்னர் ஃப்ளாட் எல்லாமே அவைலபிள் இருக்குது நம்மகிட்ட இப்போ. இந்த ஃப்ளாட்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 சென்ட்டு, 2.5 சென்ட்டு, 2.75 சென்ட்டு. 2.5 சென்ட் அளவு பார்த்தீங்கன்னா 28 அடி முகப்பும் 40 அடி நீளமும் இருக்குது. 28 அடி அப்படிங்கிறது நல்ல ஃப்ரண்டேஜ். 24 அடி ரோடு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தொகை கையில் வச்சுருந்தீங்கன்னா மீதி நீங்கள் லோன் போட்டே எடுத்துக்கலாம். இது தேர்ட் ஸ்ட்ரீட்டு மூணாவது தெரு. இப்போதைக்கு இந்த 3 தெரு போட்டிருக்கிறாங்க. அடுத்து பின்னாடி செகண்ட் பேஸ், அதுக்கப்புறம் தேர்ட் பேஸ், அடுத்தடுத்து ரெடி ஆயிரும். இந்த மூணாவது தெருவில் பார்த்தீங்கன்னா 1.5 சென்ட், 1.75 சென்ட், 2 சென்ட் இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு இயற்கை சூழலில் சுற்றி பார்த்தீங்கன்னா தோட்டம் தான் நிறையா இருக்குது. அமைதியாக வாழ்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். அதுவும் கடையநல்லூரில். கடையநல்லூரில் நிறைய பேர் ஃப்ளாட்டு கேட்பீங்க, கொடுக்க முடியாது நம்மளால். நான் அந்தளவுக்கு டிமாண்டான ஏரியா. இது 1.5 சென்ட் ஃப்ளாட் எல்லாமே. 17 அடி ஃப்ரண்டேஜ், 40 அடி நீளம். ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன வீடு கட்டிக்கலாம். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 11.5, 12, 12.5 இந்த மாதிரி கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசபிள் தான், பேசிக்கலாம். நீங்கள் 1.5 சென்ட் ஃப்ளாட் எடுக்கிறீங்கன்னா 1.5 சென்ட் ஃப்ளாட்டு 20 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசபிள் தான், நல்லாவே குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.